ஸ்ரீ உத்திராபதீஸ்வரர் ஆலய சிறுதொண்ட நாயனார் அமுது படையல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. cuddalore மாவட்டம் neyveli மந்தாரக்குப்பம் அருகே உள்ள வடக்கு சேப்லாநத்தம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ உத்திராபதீஸ்வரர் ஆலய சிறுதொண்ட நாயனார் அமுது படையல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சிவபெருமானாகிய ஈஸ்வரனுக்கு படையலாக தங்கள் பெற்ற ஒரே மகளான சீராளனை உணவாக அளித்த தம்பதியினருக்கு மீண்டும் சீராளனை உயிர்ப்பித்து தோற்றுவித்தார் சிவபெருமான். இதனை ஆண்டுதோறும் நினைவு கூறும் வகையில் சித்திரை மாதம் பரணி நட்சத்திரத்தில் வரும் அமாவாசை அன்று வடக்கு சேப்லாநத்தம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ உத்திராபதீஸ்வரர் ஆலயத்தில் சிறுதொண்டை நாயனார் அமுது படையல் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டு திருவிழா கடந்த ஞாயிற்றுக்கிழமை தொடங்கியது. தொடர்ந்து ஐந்து நாள் நடைபெறும் விழாவின் நான்காம் நாளான இன்று நூற்றிற்கும் மேற்பட்ட மூலிகைகளால் செய்யப்பட்ட சீராளன் உருவம் பொம்மை பல்லக்கில் ஊர்வலமாக கோவில் வளாகத்திலிருந்து கொண்டு செல்லப்பட்டது. பின்னர் வடக்கு சேப்லாநத்த பகுதியில் உள்ள முக்கிய வீதிகள் வழியாக சென்று கோவிலை நோக்கி வந்தடைந்தது. பின்னர் ஈஸ்வரனுக்கு சீலானின் தலையை வெட்டி படையல் இட்டதை நினைவு கூறும் வகையில் சிவாச்சாரியார்கள் சீலாளன் உருவம் பதித்த மூலிகைகளால் செய்யப்பட்ட சீராளனை தலையில் வெட்டி படையலிட்டனர். பின்னர் சிவாச்சாரியார்கள் மேல தாளங்கள் முழங்க கோவில் வளாகத்தில் உத்திராபதீஸ்வரருக்கு சிறப்பான தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு அன்னாபிஷேகம் மற்றும் மூலிகை உருண்டை இந்த நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்களுக்கு வழங்கப்பட்டது. இதனை நீண்ட நேரம் வரிசையில் காத்திருந்த குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் முழங்காலிட்டு தங்கள் மடிப்பிச்சையாக சிவாச்சாரியார்களிடம் பெற்றுக்கொண்டனர். மேலும் கோவிலுக்கு வரும் தம்பதியினர் தெரிவிக்கையில், மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலான இங்கு சீராளன் அமுது படையல் அன்று வழங்கப்படும் மூலிகை பிரசாதத்தை உட்கொண்டால் திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பிறப்பது மிகவும் சிறப்பு எனவும், இதற்கு நேர்த்திக்கடனாக குழந்தை பிறந்தவுடன் தங்கள் கை குழந்தையுடன் கோவிலுக்கு வரும் தம்பதியினரின் தங்கள் குழந்தையின் எடைக்கு நிகராக தாங்கள் வேண்டிக் கொண்ட வேண்டுதலை தொடர்ந்து நிறைவேற்றி வருகிறோம் என்று தெரிவித்தனர். பின்னர் சீராளனுக்கு ஈஸ்வரன் உயிரளித்தது போல் ஐந்து வயது சிறுவன் ஒருவனுக்கு சீராளன் போல் வேடம் அணிந்து கோவில் வளாகத்தில் பக்தர்கள் மத்தியில் காட்சிப்படுத்தினர். இந்நிகழ்வில் சுமார் ஐம்பது கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக neyveliயிலிருந்து செய்தியாளர் தனுஷ்.
cuddalore மாவட்டம் சேப்பலாநத்தம் கிராமத்தில் வந்து உத்திராபதீஸ்வரர் கோயில். இது நூற்றி இருபத்தி நாலு வருஷமாக இந்த ஸ்தலம் உள்ளது. அது இந்த கோவில் என்ன பிரசித்தம்னா குழந்தை பாக்கியம் தான் பிரசி பிரசித்தம். இப்போ சீராளன் அமுது படையல் விழா அங்கே சிறப்பாக நடக்குது. இதில் வந்து நாங்கள் வந்து மூலிகை நூறு விதமான மூலிகையை இது பண்ணி ஒரு சீராளம் மாவை செஞ்சு கொடுக்குறோம். இப்போ திருச்செங்காட்டாங்குடியில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அறுக்கிறதோ மற்றதோ தெரியாது. ஆனால் இங்கே வந்து ஒரு பெரிய புராணமாகவே நடந்து நல்லபடியாக எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேருக்கும் இந்த நாங்கள் பிரசாதம் கொடுக்குறோம். இந்த பிரசாதம் கொடுக்கறத வாங்கி சாப்பிட்ட குழந்தை இல்லை குழந்தை இல்லாதவங்க வந்து தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் குழந்தை பிறந்திருக்கு எல்லாருக்குமே. அமெரிக்கா வரைக்கும் மருந்து போய் அங்கே அமெரிக்காவிலே குழந்தை பிறந்திருக்கு. அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற பிரார்த்தனை ஸ்தலம் இது. அவங்கவுங்க குழந்தை இந்த பாக்கியம் இந்த வருஷம் குழந்தை பாக்கியத்துக்கு வாங்கிட்டு போனாங்கன்னா அடுத்த வருஷம் குழந்தை பிறந்தோம் அவங்க எடுத்துகிட்டு வந்து அதுக்கு இடைக்கிட காசு அவங்களால முடிஞ்ச என்ன இதுவோ அதை கொடுக்குறாங்க. அரிசி, பழம், காசு இதுவெல்லாம் கொடுக்குறாங்க அவன் ஐயனுக்கு. அதை வச்சு நாங்கள் அடுத்த வருஷம் வருஷம் திருவிழா நடத்திட்டு இருக்கிறோம். யாருக்கும் எல்லாமே ஒரு சிவத்தொண்டாக தான் செஞ்சுட்டு இருக்கோம். யாரும் இதில் வந்து இது இல்லை. இது ரொம்ப பிரசித்த பெற்ற கோயில், ரொம்ப பிரசித்த பெற்ற திருவிழா. ரொம்ப இதை நம்பி வந்தவங்க யாருமே வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் போனதே கிடையாது. எல்லாம் சந்தோஷமாக குழந்தை பாக்கியத்தோடு போகிறாங்க. யார் நம்பி வரலாம் நீங்கள். ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாதம் பரணி நட்சத்திரம் அமாவாசை அன்னைக்கு இந்த திருவிழா நடக்குது. ரொம்ப விம வெகு விமர்சையாக நடக்குது. இதில் நூறு விதமான மூலிகையை நாங்கள் வந்து கரெக்டான ரேஷியோவில் வந்து நாங்கள் வந்து கலக்கிறோம். அதான் எல்லா இடத்துலையும் சிறுதொண்ட நாயனார் இது நடந்தாலும் எங்கள் இதில் வந்து கரெக்டாக நடக்குது. அதனால் வந்து சாப்பிட்டவங்க யாருமே ஃபெயிலியரே ஆனதே கிடையாது. அதுதான் எங்களுக்கு முக்கியம். அதனால் எல்லாரும் வந்து இப்போ யாராக இப்போ பலனடையுமோ எல்லோரும் வந்து பலனடையலாம். திருவிழா முடிஞ்சும் ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் நாங்கள் வந்து ஒரு ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் கொடுக்குறோம் இந்த மருந்தை. இது ஒரு அதனால் இது சிவத்தொட்டாக தான் செய்கிறோம். இதில் இப்போ ஒரு இது எதிர்பார்க்காம செய்கிறோம். அவர் அவர் நம்பி வந்தவங்க யாருமே இது இது நல்லபடியாக இருந்திருக்காங்க, கைவிடுறதில்லை, நல்லபடியாக இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம்.